ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சால்ட்டு பிஸ்கெட் ரெசிபி தான். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் வாயில் வச்சது மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இது நான் வந்து margarine வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக பட்டர் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து 100 கிராம் வந்து margarine க்ரீம் எடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் பிஸ்கெட் பண்ணுற க்ரீமுன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. இதிலே 3 வெரைட்டி இருக்கிறதுனால பிஸ்கெட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி டால்டா க்ரீம் கேட்டு வாங்கணும். இதை நான் வந்து 100 கிராம் எடுத்து ஃபஸ்ட்டு இதை நான் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா ஓரளவுக்கு மெல்ட் ஆகிற மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட பவுட்ரு பண்ண சுகரு 1/4 கப், இல்லைன்னா நான் வந்து முழு சுகரை 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா இது சால்ட்டு பிஸ்கெட்டோட இது சால்ட்டோட கண்டென்ட் நல்லா தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பவுட்ரு பண்ணியும் அதை ஆட் பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணால் 1/4 கப் எடுத்துக்கோங்க. கிறிஸ்டலாக எடுத்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த சுகரும் இந்த க்ரீமும் நல்லா வந்து கலந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி மாதிரி வர வரைக்கும் நான் இந்த விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது ரெண்டும் நல்லா கலக்கணும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இதை நான் ஃபுட்டேஜ் எடுக்க வந்து மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் கலந்து அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்த்து சலிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்துக்க போகிறேன்.
ஃபஸ்ட்டு எடுத்ததுமே மொத்தமாக போட்டு கலக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போது வந்து நான் அந்த விஸ்கில் இது பண்ணிட்டு கையிலே கலந்துக்க போகிறேன். நல்லா இதை நல்லா சப்பாத்தி மாவு கலக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா திரட்டிக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை வந்து நான் 2 பார்ட்டாக பிரிச்சுக்க போகிறேன். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணுறேன். இப்போ 2 இதில் ஒரு இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன்னு கட் பண்ணி காட்டுறேன். இதை வந்து ஒரு சப்பாத்தி உருட்டுற கட்டையிலேயே அடியில் வந்து மைதா மாவு டஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே அந்த மாவை வச்சு கையிலேயே இப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து இந்த குக்கி கட்டரை வச்சு கட் பண்ணி நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன் அந்த ட்ரேயில், பேக்கிங் பண்ணுற ட்ரேயில். அதை வந்து அதில் வந்து
கட் பண்ணி அதில் நான் வச்சுக்க போகிறேன். இதில் வந்து இந்த நான் கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு 34, 35 குக்கீஸ் வந்து கிடைக்கும். ஒரு குக்கியோட கிராம் வந்து 10 கிராம் இருந்துச்சு. இது வந்து நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம்
biscuits எல்லாம் கட் பண்ணி எடுத்தக்கப்புறம் இந்த ஃபோக் வச்சு இந்த மாதிரி நான் ஓட்டை போட்டுக்கிறேன். இதே மாதிரி நான் எல்லா பிஸ்கெட்லேயும் போட்டுட்டேன். இதை வந்து டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடும் ஆனில் வச்சுட்டு 180 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் ப்ரீஹீட் பண்ண அவனில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா உங்கள் bakery style salt biscuit ready ஆயிரும். இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.